ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாதுங்க, நீங்கள் ஓவராக பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா இல்லை, எந்த அணி வந்தாலும் எங்கள் நாட்டில் நாங்கள் தான் ஜெயிப்போம், இது எங்களோட கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் எங்கள் வெற்றிக்கு இதுதான் காரணம்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடனான டெஸ்ட் தொடர் வெற்றி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு சீரீஸை தோற்றுட்டாங்க ஆஸ்திரேலியாவுக்கு ஆப்போசிட்டாக டெஸ்ட் சீரீஸை. அது வெற்றிக்கு அப்புறம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த தொடர் நாங்கள் வெல்லுவோன்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியை பேட் கமின்ஸ் தலைமையில் இது வரைக்கும் வெற்றி பெறல, முதல் முறையாக வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு நாங்கள் டீம் எல்லாருமே ஒரு நல்ல இது பிளானோட வந்தோம். கண்டிப்பாக அதை எக்ஸிக்யூட் பண்ணி நாங்கள் வெற்றி பெற்றோம். எனக்கு இந்த சீரீஸ் தொடங்கும் போதே தெரியும், இந்த கட்டாயம் இந்த சீரீஸ் நான் விட மாட்டோம், வெற்றி பெறும்னு சொல்லிட்டு. அதே போல் இந்திய அணி ரொம்ப நீங்கள் ஓவராக பண்ணாதீங்க. இந்திய அணியில் எந்த அணி வந்தாலும் எங்கள் நாட்டில் வந்தால் நாங்கள் தான் ஜெயிப்போம், அது எங்களோட கோட்டை. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு மட்டும் இந்த நிலைமையில, வேறு எந்த அணிக்கு வந்தாலும் இந்த நிலைமை தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறது, ஒரு ஆணித்தனமாக பேசியிருக்காருன்னு சொல்லாங்க மிச்சல் ஸ்டாக். அவருக்கு எப்படி சொல்கிறது, ஓவராக எப்படி சொல்கிறது, அட்வான்டேஜ் எடுத்துன்னு பேசுகிறாரா, இல்லை எப்படி சொல்கிறது, ஒரு நான் தான் எங்கள் நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரா என்னன்னு புரியல. பட் ஆனால் மிச்சல் ஸ்டாக் பேசுறது கொஞ்சம் ஓவர் தான். இந்தியாவில் எந்த அணி வந்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களாம். ஓகேங்க, ஜெயிச்சிட்டிக்கிறீங்க, நீங்கள் பேசுவீங்க, ஓகே. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பெல்லாம் என்ன பண்ணீங்க? வெளிநாட்டில் தான் ஆடினீங்க, ஏன்னா வெஸ்ட் இண்டீஸில் தான் நடந்துச்சு மேட்ச்சு. நீங்கள் ஒரு நல்ல டீம் தானே, அங்கே போய் என்ன பண்ணீங்க? அதெல்லாம் கேட்டால் பதில் வராது. ஓகே விடுங்க, மிச்சல் ஸ்டாக் கொஞ்சம் அப்படி தான் பேசுவார், ஜெயிச்சிட்டா என்ன பண்ணுறது, நம்ம தோத்துட்டோம் கேட்டு தான் ஆகணும். அவர் ஜெயிச்சிட்டாங்க, பேசுவாங்க, பேசிட்டு விடுங்க. இன்னும் இருக்குங்க, நம்ம சாம்பியன் ட்ராஃபி வருது, கண்டிப்பாக அதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ரிவெஞ்சு ஆஸ்திரேலியா அணிக்கிட்ட வந்தால் கொடுத்தே ஆகணுங்க. ஏன்னா ஐம்பது ஒரு வேர்ல்டு கப் நம்மக்கிட்ட அடித்தாங்க, அதுக்கு பழி வாங்குற விதமாக இந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி பழி வாங்குற விதமாக சாம்பியன் ட்ராஃபியில் சப்போஸ் ஒரு செமிஃபைனல்லையோ ஃபைனல்லையோ மாட்டினாங்க, நம்ம திறமை ஃபுல்லாக அப்போ காட்டிய ஆஸ்திரேலியா அடிக்கணுங்க. அதுதான் பெரிய ரிவெஞ்ச் நம்ம கொடுக்கறது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா அணி உண்மையாக ஒரு வலுவான அணியாக தாங்க இருக்காங்க. ஏன்னா இப்போ ஜனவரி டுவெல்த்து பார்த்தீங்கன்னா டீம் ஸ்குவாடை உண்ணும், சாம்பியன் ட்ராஃபிக்கான ஸ்குவாடை எல்லா நீங்களும் அதுக்குள்ளே உண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியா அணி விடத்துக்கு யார் யார் சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆஸ்திரேலியா அணி விடுவாங்க, இங்கிலாந்து அணி கிட்டத்தட்ட விட்டாங்க. நம்மளுக்கு இப்போது டி டுவெண்ட்டிக்கு விளையாட போகிறாங்க, அப்போவே மேக்ஸிமம் இந்த ஸ்குவாடெலாம் விட்டுருவாங்க. அதனால் நம்மளுக்கு யார் இந்திய அணியில் விளையாட போகிறாங்க, ஓடிஐயில் யார் செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கேள்வி போயிட்டுருக்கு. நிறைய பேர் தமிழக வீரர் சாய் சுதர்ஷன்லாம் எடுக்கணும், நட்ராஜன் எடுக்கணும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை தான், பட் இருந்தாலும் சொல்கிறாங்க. பார்க்கலாம் யார் யார் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், வரப்போகிற சாம்பியன் ட்ராஃபி பாகிஸ்தானில் நடக்கும்போது யார் யாரெல்லாம் எடுக்கணும் டீமில், எந்த மாரி ஒரு பிளேயிங் லெவன் ஒன்று ஓடிஐக்கு நீங்கள் யாரை நினைக்கிறீங்க சொல்லிட்டு கா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.